இன்றைக்கி ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்தோட விலை எவ்வளோன்னு தெரியுமாங்க? ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். இருபத்தி நாலு கேரட்டோட தங்கம் விலை வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பது ரூபாய். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம ஏதாவது ஒரு பழைய நகையை போய் மாற்ற போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒரு ஒரு சவரனை கொடுத்து கடையில் போய் நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்னா நமக்கு அந்த ஒரு சவரனுக்கான வேல்யூவில் ஒரு ஆறு கிராம் தான் இன்றைக்கி தேதியில் செய்கூலி சேதாரம்லாம் கொடுத்து எடுக்க முடியும், GST எல்லாம் பே பண்ணி. இல்லை, நான் ஒரு பவுன் கொடுத்தா எனக்கு ரிட்டன் ஒரு பவுனே வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நான் இன்றைக்கி ஒரு ப ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை ப்ளே பட்டனில் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட பதிமூணு கடையை வந்து கம்பேர் பண்ணியிருக்கேங்க. இதில் வந்து ஒரு சில கடைகளில் நீங்கள் ஸ்கீம் போடுறப்ப GST கூட பே பண்ண தேவையில்லைங்க. எட்டு கிராம் கொடுத்தீங்க அப்படின்னா எட்டு கிராம் நகையை எடுத்துகிட்டு வந்துடலாம்.